வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ஓம் சக்தி புத்துக்கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தமிழ் முறைப்படி தமிழில் வேதங்கள் முழங்க நடைபெற்ற கும்பாபிஷேக விழா. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த ரயில்வே ஸ்டேஷன் அருகே ஓம் சக்தி புத்துக்கோயில் மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சனிக்கிழமை மாலை 4 கால பூஜை ஆரம்பிக்கப்பட்டு இன்று காலை மூத்த பிள்ளையார் வழிபாடு மற்றும் காப்பு அணிவித்தல், புனித நீர் வழிபாடு, கோபூஜை வழிபாடு என பின்னர் திருக்குடங்கள் வேள்வி சாலைக்குள் எழுந்தருளி ஓம் சக்தி புத்துக்கோயில் அம்மனுக்கு முதல் கால வேள்வி பூஜை தொடங்கியது. பின்னர் மகாலட்சுமி பூஜை, மங்கள இசை மற்றும் சங்கல்பம் நடைபெற்றது. பின்பு கலசங்கள் வைக்கப்பட்டு சிறப்பு ஓமங்களும் நடைபெற்றது. பின்பு புனித நீர் கோவில் வளாகத்தைச் சுற்றி, பின்பு கோயில் கோபுரத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டது. அப்பொழுது கூடியிருந்த பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இந்த மகா கும்பாபிஷேக விழா முழுவதுமாக தமிழ் முறைப்படி தமிழ் வேதங்கள் பாடி நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 23 சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். நன்றி.
சர்வஜன சங்கரி சர்வேஸ்வரி, சர்வஜன சங்கரி சர்வேஸ்வரி, கற்பூர நாயகி கனகவல்லி, கற்பூர நாயகி கனகவல்லி, காளி மகமாயி.